ஸ்ரீ நரசிம்மர் மந்திரம். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே வக்ரதம்சராய தீமகி தந்தோ நரசிம்ஹ பிரசோதயாத். கடன் தொல்லை வந்து நீங்கிடும். இயற்கை சீற்றத்திலிருந்து தப்ப பூமாதேவி மந்திரம். ஓம் தனுர்தாயை ச வித்மகே சர்வசித்தியை ச தீமகி தன்னோ தரோ பிரசோதயாத். துன்பங்கள் நீங்க சக்தே வதேத்வாம் ஜகஜோ சுபஸ்ய தாரித்ரீம் விரணாம் தார்த்தீஹத்ரீம் நமோ நமஸ்தே குஹ ஹஸ்தபூஷே பூயோ நமஸ்தே ருதந்த நித்சவக. பெண்களின் ஆபத்தை தடுக்கும் மந்திரம் ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். உணவு கிடைக்க ருத்ர காயத்ரி மந்திரம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஜெய், ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஜெய், ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஜெய்.
ஒரு கடாயில் நெய் ஊற்றி வெங்காயத்தை வதக்கி, தக்காளியை வதக்கிட்டு, புதினா கொத்தமல்லி வதக்கிட்டு, நறுக்கிய காய்கறியை போட்டு வதக்கிட்டு, அப்படியே வந்து மசாலா பிரியாணி மசாலா போட்டு, அப்படியே வந்து மீல் மேக்கர் போட்டு, கொஞ்சம் சோறு போட்டு, தேவையான தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொதிக்க வச்சா உங்களுக்கு பிரியாணி ரெடி. இதான் வந்து வெஜிடபிள் பிரியாணி. டக்குன்னு சாப்பிட்றலாம். ஒரே பாட்டில் ஒரு இருபது நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதே இது நிறைய இதை குண்டா வச்சு அப்படி இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டைம் ரொம்ப நேரம் ஆகும். இதை டக்குன்னு செஞ்சிடலாம்.